வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் கார்த்திகை தீப திருவிழாவை ஒட்டி பயணிகள் வசதிக்காக திருவண்ணாமலைக்கு டிசம்பர் இரண்டு மற்றும் மூன்று ஆகிய தேதிகளில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது நாகூர் ஆண்டவர் கந்தூரி திருவிழாவை முன்னிட்டு வருகின்ற டிசம்பர் ஒன்றாம் தேதி நாகை மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் நாளை கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது சேலம் மாவட்டம் தாரமங்கலத்தில் ஐம்பத்தி ஆறு அடி உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ள ராஜ அலங்கார முருகன் சுவாமி சிலைக்கு நேற்று கும்பாபிஷேகம் நடைபெற்றது திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப் பகுதிகளில் கனமழையின் எதிரொலியாக அணைகளின் நீர்மட்டம் அதிகரித்து வருகிறது தமிழகத்தில் கடந்த நான்கரை ஆண்டுகளில் அரசு பள்ளிகளில் உள்கட்டமைப்பை மேம்படுத்துவது மற்றும் பராமரிப்பு பணிகளுக்காக மூவாயிரத்தி நூற்றி பதினேழு கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது சென்னை ஹைதராபாத் இடையே புல்லட் ரயில் சேவை தொடர்பான திட்ட அறிக்கையை தமிழ்நாடு அரசிடம் தெற்கு மத்திய ரயில்வே வழங்கியுள்ளது திருவண்ணாமலை அண்ணாமலையா சுவாமி கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது பார்வையற்றோருக்கான டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்ற இந்திய கிரிக்கெட் வீராங்கனைகளுக்கு முதலமைச்சர் மு க அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார் இந்தியா இஸ்ரேல் வர்த்தக ஒப்பந்தம் இரண்டு கட்டமாக அமல்படுத்தப்படும் என்று ஒன்றிய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் இருபத்தி ரெண்டு கேரட் ஆவண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் எட்நூற்றி எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் தொண்ணூற்றி இரண்டாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாயாகவும் ஒரு கிராம் பதினோராயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி எழுபத்தி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது தமிழகத்தில் இன்று கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி தென்காசி விருதுநகர் ராமநாதபுரம் புதுக்கோட்டை மற்றும் டெல்டா மாவட்டங்களான தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது மதுரை மாநகராட்சியின் முல்லை பெரியாறு குடிநீர் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் டிசம்பர் ஏழாம் தேதி தொடங்கி வைக்கிறார் அதிமுகவின் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் வருகின்ற டிசம்பர் பத்தாம் தேதி சென்னை மாநகரத்தில் நடைபெறும் என்று அக்கட்சி அறிவித்துள்ளது தொடர் கனமழையின் காரணமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது இதனைத் தொடர்ந்து தென்காசி மற்றும் நெல்லை மாவட்டங்களில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது கனமழையின் காரணமாக நெல்லையில் உள்ள மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் மற்றும் அதன் இணைப்பு பெற்ற கல்லூரிகளில் இன்று நடைபெற இருந்த அனைத்து பருவத் தேர்வுகளும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது தாவைகா தலைவர் விஜய் அவர்களின் தலைமையில் காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வீடு ஒரு வண்டி ஒரு வேலை என்று வாக்குறுதிகளை தெரிவித்துள்ளார் நடிகரும் கார் ரேசருமான அஜித்குமார் அவர்களுக்கு இந்த ஆண்டின் ஜென்டில்மேன் ஓட்டுநர் என்ற விருது வழங்கப்பட்டுள்ளது சிவில் சர்வீஸ் மெயின் தேர்வில் தேர்ச்சி பெற்ற தமிழக மாணவர்கள் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் ஐம்பதாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது இதற்கு விண்ணப்பிப்பதற்கு இன்று கடைசி நாள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது நெல்லை மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக தாமிரபரணி ஆற்றில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது சென்னையில் வடகிழக்கு பருவமழை தற்போது வரை இயல்பை விட இருபத்தி நான்கு சதவீதம் குறைவாக பெய்துள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது வருகின்ற டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் ஆதார் மற்றும் பேன் எண்ணை இணைக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது பீகாரை போன்று தமிழகத்திலும் போலி வாக்காளர்கள் நீக்கப்பட வேண்டும் என்று தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார் மதுரையில் இருபது கோடி ரூபாயில் கட்டப்பட்ட சர்வதேச ஹாக்கி மைதானத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் நடப்பாண்டில் மகளிர் சுய உதவிக் குழுக்கள் தயாரித்த பொருட்கள் அறுநூத்தி இருபது கோடி ரூபாய்க்கு விற்பனையானதாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான தமிழ்நாட்டில் உள்ள ரேஷன் கடைகளுக்கான விடுமுறை பட்டியலை உணவுப் பொருள் வழங்கல் துறை வெளியிட்டுள்ளது வங்கக்கடலில் தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது கோவை செம்மொழி பூங்காவை டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் பொதுமக்கள் பார்வையிட அனுமதிக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது வருகின்ற நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கோவையிலும் இருபத்தி ஆறாம் தேதி ஈரோட்டிலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கள ஆய்வு மேற்கொள்ள உள்ளார் மதுரையில் உலக தரத்திலான சர்வதேச ஹாக்கி மைதானத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தின் சார்பில் சபரிமலைக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தென்னாப்பிரிக்காவில் ஆஸ்திரேலிய பிரதமரை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சந்தித்து பேசினார் பழனி முருகன் சுவாமி கோவிலில் நிர்வாகத்தின் சார்பில் தயாரிக்கப்படும் பஞ்சாமிர்தம் கடந்த நவம்பர் இருபதாம் தேதி இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ஜார்கள் விற்று சாதனை படைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் இன்று கன்னியாகுமரி திருநெல்வேலி தென்காசி தூத்துக்குடி ராமநாதபுரம் சிவகங்கை விருதுநகர் மதுரை அரியலூர் கள்ளக்குறிச்சி புதுக்கோட்டை தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை கடலூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி கோவையில் செம்மொழி பூங்காவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க உள்ளார் தமிழகத்தில் கோவை மற்றும் மதுரை மெட்ரோ ரயில் சேவைக்கான விரிவான திட்ட அறிக்கையை மறுபரிசீலனை செய்யக் கோரி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் அனுப்பியுள்ளார் இந்தியா ஆப்கானிஸ்தான் இடையே விரைவில் சரக்கு விமானங்கள் சேவை தொடங்க உள்ளதாக இந்தியா அறிவித்துள்ளது ஜி டுவெண்டி உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தென்னாப்பிரிக்காவிற்கு புறப்பட்டு சென்றுள்ளார் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் இன்று புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளதாகவும் மேலும் வருகின்ற நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி புயலாக மாற வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது இந்தியாவின் முதல் மனிதர்கள் கொண்ட விண்வெளி பயணமான ககன்யான் திட்டத்திற்கு சுமார் எண்பதாயிரம் சோதனைகள் நிறைவடைந்துள்ள நிலையில் இதன் முதல் ஆளில்லா விண்கலத்தை எந்த நேரத்திலும் ஏவுவதற்கு இஸ்ரோ விஞ்ஞானிகள் தயாராக உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது ஊதிய சட்டம் தொல் உறவுகள் சட்டம் சமூக பாதுகாப்பு சட்டம் பணியிட பாதுகாப்பு சட்டம் ஆகிய நான்கு தொழிலாளர்கள் சட்டங்களும் இன்று முதல் அமலுக்கு வருவதாக ஒன்றிய அரசு அறிவித்துள்ளது அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு தற்பொழுது எண்பத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது பைசாவாக உள்ளது இந்தியாவின் பல்வேறு மாநில சுய உதவிக் குழுக்கள் தயாரிக்கும் பொருட்களின் கண்காட்சியை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார் உயர்கல்வித்துறை சார்பில் ஐம்பத்தி ஒன்பது கோடியில் கட்டப்பட்ட கல்விசார் கட்டிடங்களை திறந்து வைத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உதவி பேராசிரியர்கள் உதவி நூலகர்கள் உட்பட இருநூற்றி பதிமூன்று பேருக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார் வார இறுதி நாட்களை ஒட்டி தொள்ளாயிரத்தி இருபது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக போக்குவரத்து கழகம் தகவல் தெரிவித்துள்ளது அண்ணாமலையார் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது திருவண்ணாமலை அண்ணாமலையார் சுவாமி கோவிலில் மகாதீபம் ஏற்ற நான்காயிரத்தி ஐநூறு கிலோ நெய் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது தமிழ்நாட்டின் ஏற்றுமதி நடப்பு நிதியாண்டில் ஏப்ரல் முதல் செப்டம்பர் வரையிலான ஆறு மாதங்களில் இரண்டு லட்சம் கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது கோவளம் முகத்வாரத்தில் நானூற்றி எழுபத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பில் புதிய நீர்த்தேக்கம் அமைக்கும் பணியை டிசம்பர் ஒன்றாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகி உள்ளது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்